இப்போ நான் ஒரு அணிலா மாற போறேன். அணில் மூடு ஆக்டிவேட்டட்.
ஏதோ அழுத்தம் இருக்குமோன்னு நினைக்கிறீங்களோ? அழுத்தமா நமக்கா? இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு? இந்த மூஞ்சா பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு? அதனால அப்படியெல்லாம் நடக்காது. அதுவும் முக்கியமா நம்ம கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஆனா அழுத்தம் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இருக்குது.
ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
தமிழ்நாட்டை இதுக்கு முன்னாடி ஆண்டவங்களும் சரி பாஜகவுக்கு அடிமையா தான் இருந்திருக்கிறாங்க.
அண்ணே உடனே தானே.
இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த திமுக அரசாச்சும் நமக்கு ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தா
கிழிப்பான் அவன், கிழிப்பான் அவன மகனா நாய், அவன் நாய்.
இவங்களும் அவங்கள மாதிரியே தான். இன்னும் சொல்ல போனா ஒரு படி மேல இன்னும் மோசம். அவங்களாச்சும் நேரடியா சரண்டர் ஆகி இருப்பாங்க, இவங்க மறைமுகமா சரண்டர் ஆகி இருக்கிறாங்க.
என்னடி உரசுது, என்ன உரசுது?
மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு ஏமாந்த அவங்க இப்ப நம்மள நம்புறாங்க. நம்மள நம்மளுடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தை இந்த விஜய் கூட நிப்பான்னு நம்புறாங்க.
பிறந்தது இந்த ஜனங்களுக்காக.
ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான்.
பாஸ் வாங்க ஓடிடலாம்.
வேணாண்டா, ஓடுனா விரட்டி வந்து அடிப்பாங்க.
ஒரு பைசா தொட மாட்டான். எனக்கு அது அவசியமே இல்லை. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? எனக்கு அதை தொட வேண்டிய அவசியமே இல்லை.
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
பாஸ், உங்களை ஓவரா கும்மிட்டு போயிட்டான். சூடா கொஞ்சம் சூப் சாப்பிடுங்க.
இவ்வளவு ஆப்புக்கு அப்புறம் ஒரு சூப்பா?
ஒரு துளி ஊழல் கரை கூட படியவே படியாது, படியவும் விட மாட்டான். நீங்க கேட்கலாம், இது என்ன சினிமாவா, இது என்ன முதல்வன் படமா, ஒரே நாள்ல வந்து இவர் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிடுவாரான்னு நீங்க கேட்கலாம்.
ஸ்பெஷலிஸ்ட்.
இப்படி எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்தன் அரசியலுக்கு வர்றான் அப்படின்னா, அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா, அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா, அதை பார்த்துக்கிட்டு அவன் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்க?
பிபி நம்பரை கொடுத்து பிபி ஏத்துறானே.
அதனால இந்த தீய சக்தியா இருக்கட்டும், இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவே கூடாது.
கிளாமரப்பில் சேமப்பில்.
இப்படிப்பட்ட இந்த கட்சிகளை உண்மையா தில்லா எதிர்க்கிற அந்த கட்ஸும் கெத்தும் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு.
ஐயோ, இவன் விடும் சத்தத்திலே என் ரத்தமெல்லாம் சக்கென்று நிற்கிறது ஐயா. இதில் யுத்தம் என்று ஒன்று வந்தால் என்ன ஆகும், என்ன ஆகும்?
சூழ்ச்சி நம்ம மேல பண்ணாலும், என்ன அழுத்தம் நீங்க கொடுத்தாலும், இந்த அடங்கி போறதுக்கோ, இந்த அண்டி பொழைக்கிறதுக்கோ, இல்ல இந்த அடிமையா இருக்கிறதுக்கெல்லாம் நாம அரசியலுக்கு வரல. தப்பு பண்ண யாரா இருந்தாலும் தப்பிக்கவே முடியாதுன்ற அந்த ஒரு அந்த ஒரு பயம் இருக்கணும்.
அந்த பயம் இருக்கணும்டா.
ஆண்ட கட்சியா இருக்கட்டும், இப்ப ஆள்ற கட்சியா இருக்கட்டும், அவங்கள பொறுத்த வரைக்கும் பூத்துனா என்ன தெரியும்ல? அவங்கள பொறுத்த வரைக்கும் பூத்துனா கள்ள ஓட்டு போடுற இடம்.
கரெக்டா கட்டுவிட்டா.
இப்ப நடக்க போறது வெறும் எலெக்ஷன் கிடையாது, இது ஒரு ஜனநாயக போர். இந்த டெமோக்ராட்டிக் பேட்டில லீட் பண்ண போற கமாண்டர்ஸ் நீங்க தான்.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
இந்த தீய சக்தி எப்படி, இந்த தீய சக்தியோட தில்லு முள்ளு எல்லாம் உங்களுக்கே நல்லா தெரியும். முழிச்சிட்டு இருக்கும் போதே முழியை தோண்டி எடுத்துட்டு போற கூட்டம்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா, அவனுங்கெல்லாம் யாரு? முள்ளு போதால கள்ள சாராயம் காசுற மாதிரி இருக்கிறானுங்க.
அந்த ரெண்டு படை மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை படை வந்தாலும் எதிர்த்து நின்னு ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல தலைமையும் இத்தனை சக்திகள் என் கூட இருக்கும் போது, இத்தனை சின்ன மருது, இத்தனை பெரிய மருது, இத்தனை சையது கார்கிகள் என் கூட இருக்கும் போது
எம்டனா மாறிறாங்க.
நம்மளோட இந்த டிவிகே படை நட்பு சக்தி இருந்தாலும் இல்லைனாலும் தனியாவும் நின்னு கெத்தா ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய படை.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
என்னடா இந்த விஜய் கூட இருக்கிற ஃபோர்ஸை பார்த்தா சாதாரண ஃபோர்ஸ் மாதிரி தெரியல, மிலிட்டரியோட பெரிய ஃபோர்ஸா இருக்குது, வரப்போற எலெக்ஷனை கணிக்கவே முடியல அப்படி இப்படின்னு சில குரல்கள்லாம் கேட்க ஆரம்பிக்குது.
ஏய், பயந்துட்டானா பயந்துட்டானா பயந்துட்டானா.
கணிக்கவே முடியலன்னு அவங்க வேணா சொல்லலாம், ஆனா மக்கள் ஆல்ரெடி கணிச்சு முடிச்சிட்டாங்க.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் இந்த தீய சக்தி கிட்ட இருந்தோம், இந்த ஊழல்வாத அடிமை சக்தி கிட்ட இருந்தோம் தமிழ்நாட்டை மீட்டுட்டோம்னு உறுதியா அறிவிப்போம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கதை என்ன முடியலடா. ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான்.
நம்ம சின்னம் உங்கள் சின்னம், நம்மளுடைய வெற்றி சின்னம் விசில். கப்பு முக்கியம் பிகிலே.
கொலமாசு.
நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, தோழிகளே, உங்களோட நான் இருக்கேன், நம்மளோட நம்ம மக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
நான் வந்து உட்கார்ந்தது வந்து எல்லாருமே அண்ணா அந்த கட்சியை பத்தி பேசுங்க, அந்த கட்சியை பத்தி பேசுங்க. அந்த கட்சியை சார்ந்த பிரமுகர் சொல்வார், பக்கா மாஸ் கட்சியின் தலைவர். அது யார் விமர்சிக்கிறதா? பக்கா லூஸ் கட்சி.
லூசு லூசுட்டான் பாரு. இதுப்ப ஏடா பேசுற லூசுங்கிறான், ஏன்னா பைத்தியக்காரனா? நான் பைத்தியக்காரனா? அங்க பாரு, என்ன பண்றான் பாரு. ஏடா, ஏய், நான் கிளம்புறேன்டா, எனக்கு கிளம்புறேன்.
என்ன கட்சி? இனிமே வந்து அவங்கள பக்கா லூஸ் கட்சின்னு சொல்லுவோம். நம்மள பக்கா மாஸ் கட்சி என்றவர்கள் விமர்சித்தார்கள் என்றால் நாங்க பக்கா மாசு தான்ப்பா, நீங்க பக்கா லூஸ் அப்படின்னு போயிருங்க. ஏன்னா அந்த குரூப் அங்க இருக்கக்கூடிய எல்லாமே சரியான ஓட்டை. புரியுதா?
எனக்கு நானே வச்சுக்கிட்ட சூன்யம்.
புதுசா நிறைய பேரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறேன், அவனுக்கு வாய்ப்பு தராதீங்க. பழைய ஆளுங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஆனா புதுசா வந்தவனுக்கு நீங்க ஓட்டு போடாதீங்க. ஏன்னா அவன் எல்கேஜி நேத்து வருவான், இன்னைக்கு இந்த கட்சியை ஆரம்பிப்பான், நாளைக்கு சிஎம்மா.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
யார் சார் வரே? இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊ- ஊருக்கு போயிடலாம் இல்ல.
Loosa Pa Nee, Loosa Pa Nee.